மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மக்கள் தொடர்பு அதிகாரிகள் கூட்டமைப்பின் 2026ஆம் ஆண்டின் காலண்டர் வெளியீட்டு விழா மதுரை நீதிமன்றம் அருகே உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. கூட்டமைப்பின் செயலாளர் ராமநாதன் வரவேற்புரை ஆற்றினார். தலைவர் முரளி தலைமை தாங்கினார். தொடர்ந்து மதுரை மாநகர காவல் துறை உதவி ஆணையர் சிவசக்தி மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் அன்பழகன் ஆகியோர் 2026ஆம் ஆண்டு காலண்டரை வெளியிட தொழிலதிபர் முஸ்தபா பெற்றுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சாலையில் கேட்பாரற்று கிடந்த 17 லட்சம் பணம் மற்றும் மருத்துவமனையில் கிடந்த தங்க மோதிரத்தை காவல்துறையிடம் மனிதநேயத்துடன் ஒப்படைத்த மனிதநேய பெண்களான செல்வமாலினி, கிருஷ்ணவேணி ஆகியோர்களை மக்கள் தொடர்பு அதிகாரி கூட்டமைப்பின் சார்பாக மாவட்ட வருவாய் அலுவலர் அன்பழகன் சால்வை அணிவித்து பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் மக்கள் தொடர்பு அதிகாரிகள் கூட்டமைப்பைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். இணைச் செயலாளர் கோகுல நம்பி நன்றியுரை கூறினார். மேலும் பொருளாளர் சரவணநாதன், துணைத் தலைவர் சந்தான கிருஷ்ணன், நடேச மூர்த்தி மற்றும் சக்தி ஆகியோர் இவ்விழாவினை ஒருங்கிணைத்தனர்.
வணக்கம். இது மதுரை மக்கள் தொடர்பு அதிகாரிகளின் கூட்டமைப்பு. இது 2019இல் ஆரம்பிக்கப்பட்டு இன்று ஆறாவது ஆண்டை அடியெடுத்து வைக்கிறது. இந்த கூட்டமைப்பிலிருந்து பல்வேறு துறைகளில் அரவிந்த் மருத்துவமனைகள், ஸ்கூல்ஸு, இண்டஸ்ட்ரீஸ், எல்லா துறைகளையும் சேர்ந்த கவர்மெண்ட்டு பிஆர்ஓஸ், எல்லா துறைகளையும் சேர்ந்தவர்களும் இதை ஒருங்கிணைச்சு நாம் வந்து ஒரு வழி நடத்திட்டு இருக்காங்க. இதோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு லெவலில் எல்லா பிஆர்ஓஸையும் மக்கள் தொடர்பு அதிகாரிகளையும் ஒருங்கிணைச்சு இதை பெரிய லெவலில் கொண்டு போய் எல்லாருக்கும் எல்லாம் உதவி செய்யணுன்றத நோக்கத்தோடு இதை நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம். நம்மால் முடிந்த உதவிகளை கவர்மெண்ட்டுக்கு சரி, எல்லா வகையிலையும் நாம் ஹெல்ப் பண்ணணும். இதுதான் எங்களோட நோக்கம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.